மேச ராசி நண்பர்களே, இன்றைக்கி பொருளாதாரம் வந்து மேம்படும். நீங்கள் ஏதாச்சும் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது இன்றைக்கி பெருகும். கல்வி சம்பந்தமாக நீங்கள் எதுவும் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குள்ள ஆற்றல் இன்னைக்கு பெருகும். ரிஷபராசி நண்பர்களே, இந்த நாள் நீங்கள் ஏதாச்சும் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் தான் இன்னும் இந்த நாளோட முடியும். இல்லை நீங்கள் கடன் கேட்டிருக்கீங்கன்னா அந்த கடன் இன்னைக்கு வந்து உங்களுக்கு செலெக்ஷன் ஆகும். ஏதாச்சும் நீங்கள் இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கி வந்து ஏதாச்சும் இன்டர்வியூ போனீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் பொன்னிறம். மிதுன ராசி நண்பர்களே, இந்த நாள் அமைதியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஏதாச்சும் படம் பார்க்க போகலாம், சினிமாவுக்கு போகலாம். இந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் பச்சை நிறம். கடகராசி நண்பர்களே, இந்த நாள் நீங்கள் தொழில் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அது பிக்கப் ஆகும், நல்ல அமௌண்ட் வரும். இன்றைக்கி அமோகமான நாள். இன்றைக்கி ஏதாச்சும் புதுசாக முயற்சி எடுத்தீங்கன்னா அதுவும் கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி தோல்விங்கிறது உங்களுக்கு வந்து கிடையாது. இன்றைக்குள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். பணம் வருவாய் அதிகமாக வரும். பொருளாதாரத்தில் ஏற்றம் ஏற்படும். பணம் இன்னைக்கு கட்டுக்கடங்காமல் உங்களுக்கு இன்னைக்கு வரும். உங்களுக்குள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு பேச்சு திறமை அதிகமாக இருக்கும், அறிவு திறமை அதிகமாக இருக்கும், முக லட்சணமாக இருக்கும். இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் ஸ்மைலிங் ஃபேஸோட தான் இருப்பீங்க. எப்படின்னா நார்மலாக இருந்தாலே வந்து ஸ்மைலிங் ஃபேஸாக தான் இருக்கும். பேச்சு திறமை அபாரமாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் பொன்னிறம். துலாம் ராசி நண்பர்களே, இந்த நாள் மன வலிமை அதிகமாக இருக்கும். அதை விட கடவுள் அவரோட பார்வையும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இன்னைக்கு எதை தொட்டாலும் அது வந்து மேல் மேலும் வந்து வளரும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் இன்னைக்கு. ஒன் சைடு நீங்கள் சேவிங்ஸ் இன்னைக்கு பண்ணுவீங்க. கடன் ஏதாச்சும் இருந்தால் அதெல்லாம் வந்து என்னோட முடிஞ்சிடும். இன்றைய நாள் நீங்கள் பெரிய செயலை வந்து செய்வீங்க, அதெல்லாம் சர்வசாதாரணமாக நீங்கள் முடிஞ்சிடும். பெரிய செயலை நினச்சி செய்வீங்க, அதெல்லாம் அசால்ட்டாக முடிஞ்சிடும் இன்றைக்கி. இன்னைக்குள்ள ராசியான நிறம் பழுப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் ஏதாச்சும் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இல்லாட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது இரட்டிப்பாகும். ஏதாச்சும் இப்போ காலேஜ் நீ படித்து முடிச்சு ஸ்கூல் படித்து முடிச்சிருக்கீங்க, இல்லாட்டி கோர்ஸ் எதுவும் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அதுக்குள்ளே சர்டிஃபிகேட்டு இன்றைக்கே உங்கள் கைக்கு வந்து வந்து சேரும். எல்லாமே இரட்டிப்பு தான் இன்றைக்கி உங்களுக்கு. இன்றைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி நண்பர்களே, நீ இப்போ வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னா வேலை கிடைக்கும். இன்றைக்கி கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் மேம்படும். அதை விட நீங்கள் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு மேலே உள்ள இது பதவி அதுவும் கிடைக்கும், உயரிய பதவி. இன்றைக்கி எல்லாம் தன்னம்பிக்கையோட தனியாக பண்ணுவீங்க. இன்றைக்கி தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ராசியான நிறம் மஞ்சள் நிறம். ரொம்ப ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அப்படின்னாட்டி அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அல்லதும் இப்போ ப்ரெஷராக இருக்குன்னா அதெல்லாம் இன்றைக்கி வந்து குறைஞ்சிரும். குறைஞ்சதுன்னா இருக்கும், இருக்கிற ப்ரெஷரை விட பாதி பாதி குறைஞ்சிரும். அதே மட்டும் தொழிலும் கொஞ்சம் மேம்படும். இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் பொன்னிறம். மீன ராசி நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அதே மட்டும் தலைவலி இன்றைக்கி உண்டாகும். அதனால் நீங்கள் அமைதியாக பொறுமையாக இருந்துக்கணும். மருத்துவ செலவுலாம் எடுத்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்க. இன்றைக்கி உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம்.